Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் நம்ம எந்த கவிஞர்கள் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். கவிஞர்கள் டாப்பிக்கில் கிட்டத்தட்ட ஒரு 12 கவிஞர்கள்கிட்ட நம்ம வந்து எல்லாமே வந்து பார்த்தாச்சு, சரிங்களா? ஸோ அவருக்கு 12 கவிஞர்கள் பற்றி எந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணுற அளவுக்கு பாயிண்ட்ஸ் வந்து கேதர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த 12 கவிஞர்களுமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுக்குறோம். நம்ம பிளேலிஸ்ட்டும் க்ரியேட் பண்ணிருக்கோம். நம்ம சேனலும் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். கொஷின்ஸ் பார்க்கலாம். தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் பிறந்த இடம் வந்து சென்னையில் உள்ள சிந்தாரிப்பேட்டை. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் பிறந்த இடம் சென்னையில் உள்ள சிந்தாரிப்பேட்டை. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் பிறந்த வருடம் வந்து ஜனவரி 8, 1901. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் பிறந்த வருடம் ஜனவரி 8, 1901. தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்தின் பெற்றோர்கள் வந்து யாருன்னா பொன்னுச்சாமி கிராமணியார், ருக்மணி அம்மையார். தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்தின் பெற்றோர்கள் பொன்னுச்சாமி கிராமணியார், ருக்மணி அம்மையார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலும் சிகாகோ பல்கலைக்கழகத்திலும் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர் வந்து தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலும் சிகாகோ பல்கலைக்கழகத்திலும் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரம். தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்தை பல்கலை செல்வர் என்று அழைத்தவர் யார்? ஆன்சர் திருவாவடுதுறை ஆதீனம். பல்கலை செல்வர் என அழைக்கப்படுபவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரம். தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்தை பல்கலை செல்வர் என அழைத்தவர் வந்து திருவாவடுதுறை ஆதீனம். தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்தை பன்மொழி புலவர் என்று அழைத்தவர் குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம். பன்மொழி புலவர் என்றும் தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் வந்து அழைக்கப்பட்டார். இவரை பன்மொழி புலவர்னு யார் வந்து சொன்னாங்கன்னா குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம். அதே மாதிரி தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்தை பெருந்தமிழ் மணி என்று அழைத்தவர் சிவபுரி சன்மார்க்க சபை. தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்தை பெருந்தமிழ் மணி என அழைத்தவர் சிவபுரி சன்மார்க்க சபை. தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்தை நடமாடும் பல்கலைக்கழகம் என்று அழைத்தவர் திருவிக்கா. தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்தை நடமாடும் பல்கலைக்கழகம் என்று அழைத்தவர் திருவிக்கா. இப்போ தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்திற்குரிய அடைமொழிகள்லாம் என்னென்ன அப்படின்னு சிறப்பு பெயர்கள் என்னென்ன பார்த்தோன்னா பல்கலை செல்வர், பன்மொழி புலவர், பெருந்தமிழ் மணி, நடமாடும் பல்கலைக்கழகம். இது பார்த்தீங்கன்னா மேட்ச் the ஃபாலோயிங்கில் கொடுத்து கேட்கலாம், சரிங்களா? அவருடைய சிறப்பு பெயர் கொடுத்து யார் வந்து அந்த சிறப்பு பெயரால் வந்து அவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்தை வந்து சொன்னாங்க அப்படின்றத பொறுத்துகளை வந்து கேட்கலாம். அதனால் நோட் பண்ணிக்கோங்க, முக்கியமான பாயிண்ட்டு.
அடுத்தது தமிழ் மொழியியல் கழகத்தின் முதல் தலைவர் யார்? ஆன்சர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரம். தமிழ் மொழியியல் கழகத்தின் முதல் தலைவர் யார்? ஆன்சர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரம். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் முதல் துணைவேந்தராக இருந்தவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரம். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய முதல் துணைவேந்தர் பதவியில் இருந்தவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரம். மொழியியல் துறையை மொழியியல் உணராய்வு மையமாக மாற்றியவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரம். 1916ஆம் ஆண்டு அரிசனங்களுக்கு இரவு பள்ளிக்கூடத்தை நடத்தியவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. 1916ஆம் ஆண்டு அரிசனங்களுக்கு இரவு பள்ளிக்கூடம் நடத்தியவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரம். ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் இது கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் சென்னை மாநகராட்சி உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு 1924. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் சென்னை மாநகராட்சியினுடைய உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு 1924. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் தொல்காப்பிய சொல் அகராதியை பதிப்பித்து வெளியிட்ட ஆண்டு 1961. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் தொல்காப்பிய சொல் அகராதியை பதிப்பித்து வெளியிட்ட ஆண்டு 1961. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞரான ஆண்டு 1923. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞரான ஆண்டு 1923. அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவராக விளங்கியவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரம். அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவராக விளங்கியவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரம். வேதாந்த சங்க தலைவராக விளங்கியவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரம். வேதாந்த சங்க தலைவராக விளங்கியவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரம். 1947ஆம் ஆண்டு மாண்டிச்சோரி பள்ளியை நிறுவியவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரம். மாண்டிச்சோரி பள்ளி நிறுவப்பட்ட ஆண்டு 1947. யார் நிறுவனாங்கன்னா தெ.பொ.மீனாட்சி சுந்தரம். தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் பத்மபூஷன் விருது பெற்ற ஆண்டு 1977. பத்மபூஷன் விருது பெற்ற ஆண்டு 1977. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் கலைமாமணி விருது பெற்ற ஆண்டு 1978. கலைமாமணி விருது எந்த ஆண்டு வாங்கினார்னா 1978. பத்மபூஷன் விருது 1977. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம்.
வள்ளுவரும் மகளிரும், தமிழா நினைத்துப்பார், நீங்களும் சுவையுங்கள், கானல்வரி, கால்டுவெல் ஒப்பிலக்கணம், சமணத்தமிழ் இலக்கிய வரலாறு, வள்ளுவர் கண்ட நாடும், பிறந்தது எப்படியோ, அன்பு முடி, தமிழ் மனம். இதெல்லாமே தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் எழுதிய நூல்கள். வள்ளுவரும் மகளிரும், தமிழா நினைத்துப்பார், நீங்களும் சுவையுங்கள், கானல் வரி, கால்டுவெல் ஒப்பிலக்கணம், சமணத்தமிழ் இலக்கிய வரலாறு, வள்ளுவர் கண்ட நாடு, பிறந்தது எப்படியோ, அன்பு முடி, தமிழ் மனம். தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் எழுதிய ஆங்கில நூல்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். A History of Tamil Language, Philosophy of Thiruvalluvar, A History of Tamil Literature. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் ஆங்கில நூல்களும் வந்து எழுதியிருக்காரு. A History of Tamil Language, A History of Tamil Literature, Philosophy of Thiruvalluvar. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் தமிழ் மொழி வரலாறு, கானல் வரி, தமிழும் பிற பண்பாடும் ஆகிய நூல்கள் வந்து புகழ்பெற்றவை. இவர் எழுதிய நூல்களில் புகழ்பெற்ற நூல்களாக சொல்லப்படுவது தமிழ் மொழி வரலாறு, கானல் வரி, தமிழும் பிற பண்பாடும். இந்த வீடியோவில் வந்து நம்ம தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் பற்றி தான் வந்து பார்த்தோம். ஸோ ரெண்டு மீனாட்சி சுந்தரம் வந்து இருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்த்தது வந்து தெ.பொ.மீனாட்சி சுந்தரம். இவர் ஹரிசனங்களுக்கு இரவு பள்ளிக்கூடங்களை நடத்தியவர். சரிங்களா? ஸோ இது வந்து அவரை பற்றி கேட்ட அடிக்கடி கேட்குற கொஸ்டின்ஸு. மீதி எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. நம்ம கவிஞர்கள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முக்கியமான தலைப்பு தனி ஹெட்டிங்ஸாகவே நம்மளுக்கு சிலபஸில் வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ நம்ம ஒவ்வொரு கவிஞர்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ எல்லா கவிஞர்களுமே நோட்டு போட்டு எழுதிக்கோங்க. லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இல்லாமல் நிறைய பேர் வந்து தமிழ் வந்து கேட்டுட்ருக்கீங்க. தமிழ் பார்த்திங்கன்னா 6th 12th standard வரையும் இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ டெஸ்ட்டு சீரீஸ் வந்து போய்கிட்டு இருக்குது ஜிகேக்கும் தமிழுக்கும். ஸோ மதியானம் பார்த்திங்கன்னா மதியானம் 2 மணிக்கு நம்ம ஜிகே டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் வந்து கொடுக்குறோம். ஈவினிங் 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் வந்து கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ நம்ம சேனலில் இந்த ரெண்டு டெஸ்ட்டு கொஸ்டின்ஸுமே group-4 exam வரையுமே வரப்போகுது. ஸோ பார்க்காதவங்க டெஸ்ட்டு அட்டன் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி படிக்கிறதா இருந்தாலும் இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனல் 6th to 12th standard complete பண்ணியாச்சு. நியூ புக்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு, ஓல்டு புக்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சரிங்களா? ஸோ படிக்கிறது மட்டும்தான் வேலை. உங்களுக்கு எந்த ஸ்டாண்டர்ட் வேணுமோ நீங்கள் படிச்சுக்கோங்க. எல்லாமே வந்து நம்ம சேனல் டாப் 7 தமிழில் இருக்குது. சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் பற்றி பார்த்தோம். ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த கவிஞர் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.